அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. பெங்களூருவை தலைநகராக கொண்ட மாநிலம் கர்நாடகா. கர்நாடகா. 1. மேலிருந்து கீழ். அவன் எச்சில் கையால் காக்கை ஓட்டாத அளவுக்கு டேஷ். எச்சில் கையால் ஓட்டாத அளவு கஞ்சன். க இன் ச இன். 2. மேலிருந்து கீழ். ஒரு பழத்தின் பெயர் புதினத்தையும் குறிக்கும். ஒரு பழத்தின் பெயர் புதினத்தையும் குறிக்கும். நாவல். நா வ இல் நாவல் பழம். 6. இடமிருந்து வலம். அரிசி மூட்டை பெரும்பாலும் இந்த இலைகளால் உருவாக்கப்படுகிறது. சணல். ச இருக்கு, இல் இருக்கு, நான் மட்டும்தான் போடணும். சணல். 3. மேலிருந்து கீழ். ஒற்றை கொம்பு உள்ள மிருகம். ஒற்றை கொம்பு உள்ளது காண்டாமிருகம். கா இண்டா மீ ரு கைம். 7. இடமிருந்து வலம். பிரபல ஓவியர் Leonardo dash. Leonardo da Vinci. டா we in C. 4. இடமிருந்து வலம். சாதகம் எதிர்ச்சொல். சாதகத்துக்கு எதிர்ச்சொல் பாதகம். பாதகையும் பாதகம். 4. மேலிருந்து கீழ். சிறுவன். சிறுவன் அப்படின்னா 3 எழுத்து. பாலன். பா இருக்கு, லா தான் போடணும். பாலன். 5. இடமிருந்து வலம். சாரி, 5. மேலிருந்து கீழ். சவுக்கு. களி. க லி. 10. இடமிருந்து வலம். காட்டு என்பது பேச்சு வழக்கில். காமி. கா மட்டும்தான் போடணும், மீ இருக்கு, காமி. 8. மேலிருந்து கீழ். விசித்திரம் என்பதற்குள் ஒரு உறவு முறை. விசித்திரத்துக்குள்ள சித்தி. சி இத்தி சித்தி. 9. மேலிருந்து கீழ். இப்படி திட்டு வாங்குகிறாயே, உனக்கு கொஞ்சமாவது வெட்கம் டேஷ் இருக்கிறதா? வெட்கம் மானம் இருக்கிறதா? மா.
மானம் இருக்கிறதா? 12 இடமிருந்து வலம். குறைவு அல்ல. குறைவு அல்லன்னா அதிகம். அ தி கையும் அதிகம். 12 மேலிருந்து கீழ். டேஸ் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் அ க இ தீயின். 13 மேலிருந்து கீழ். சென்னையில் உள்ளது பிரபல டேஸ் பாரா மேம்பாலம். சென்னையில் உள்ளது பிரபல டேஷ் பாரா மேம்பாலம். கத்திப்பாரா. க இ தீயிப்பு கத்திப்பாரா. 17 இடமிருந்து வலம். எதிர்பாராததை சந்திக்கும் போது டேஸ் உணர்வு டேஸ் நர்வு உண்டாவது இயல்பு. திகைப்புணர்வு. தி ஐ இப்பு திகைப்புணர்வு இயல்பு உண்டாவது. 18 மேலிருந்து கீழ். அறிவு புத்தி. பு இ தி பத்தி புத்தி. 22 இடமிருந்து வலம். பெண் குரங்கு மந்தி. ம இந்தி மந்தி. 15 இடமிருந்து வலம். சரி என்பதன் எதிர்ச்சொல் டேஸ் ரு. சரி என்பதற்கு எதிர்ச்சொல் தவறு. த வ ரு தவறு. 19 இடமிருந்து வலம். மகன் புத்திரன். பு இ தீரையின் புத்திரன். 21 இடமிருந்து வலம். அந்த kurukezhuthu டேஸ் விடுவிப்பது கடினமாக இருந்தது. அந்த kurukezhuthu புதிரை. பு தி ரை. இப்போ புரைன்னு வந்திருக்கு. இது என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோம். 19 மேலிருந்து கீழ். கண் டேஸை இன்று காட்ராக்ட் என குறிப்பிடுவர். கண் புரையை காட்ராக்ட் புரை வந்துருச்சு, அவ்வளோதான். 16 மேலிருந்து கீழ். விக்ரம் டேஸ் ஒரு பிரபல இந்திய ஆங்கில எழுத்தாளர். விக்ரம் சேத்து. சேதான் போடணும், இது இருக்கு சேத்து. 20 மேலிருந்து கீழ். செல்வம் செல்வம். திரு தீர்க்கு ரூ தான் போடணும். திரு.
11. மேலிருந்து கீழ். அலைபாயுதே படத்தில் அமர்க்களமாக அறிமுகமானவர் மாதவன். மாதவன். 14. இடமிருந்து வலம். தனக்கு அந்த எளிய கேள்விக்கான விடை தெரியவில்லை என்பதை வெளிப்படுத்த அவனுக்கு டேஸ் இருந்தது. அவனுக்கு தயக்கமாக இருந்தது. தயக்கமாக இருந்தது. எல்லாமே எழுதி முடிச்சு விட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். பெண் குரங்கு எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.